அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என ஏக்கத்தில் காத்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அடுத்த ஏழு நாட்களில் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நிச்சயமாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி கிடைப்பதற்கான சூழல் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக இந்த வாரத்தில் ஆடி பெருக்கு, ஆடி அமாவாசை என அடுத்தடுத்த பல முக்கியமான நிகழ்வுகள் இருப்பதால் எதிர்பார்ப்பதை விட நல்ல மாறுதல்களை வலுவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது கிரகநிலைகள்ல மிகவும் சாதகமான அமைப்பில் ராசியின் அதிபதியான வித்யாகாரகரான புதன் வக்ரம் பெற்றாலும் சஞ்சரிக்கிறார். சனி வக்ரம் பெற்றாலும் பாக்கியத்தில் தான் இருக்கிறார். சுக்கிரன் தைரியஸ்தானத்தில் ஒன்றாம் தேதி முதல் சஞ்சரிக்க போகிறார். ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் தனஸ்தானமாகிய ரெண்டில் ராசியின் அதிபதியுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். சந்திரனும் பெரும்பாலும் அதீதமான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் வலம் வருகிறார். இப்படி சாதகமாக பல கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய கேது, ஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ராகு, குரு மற்றும் செவ்வாய் விரயத்தில் இருந்தாலும் கூட நல்ல நன்மை நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்று சொல்லிவிடலாம். அதோடு மட்டுமல்லாது ஒரு நல்லதாவது நடக்காதா என ஏக்கத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். தொழில், வியாபாரம், உத்தியோகம், குடும்பம் என அனைத்திலுமே மிக அற்புதமான மாறுதல்களை பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. குடும்ப ரீதியாக இந்த தருணத்தில் விரயத்தில் குரு மற்றும் செவ்வாய் சஞ்சரித்தாலும் கூட சுப விரயங்களை நிறைந்து பெறுவதற்கான யோகம் கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட இந்த தருணத்தில் அடுத்தடுத்து பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அதிலும் குறிப்பாக விரயத்தில் செவ்வாய் இருப்பதால் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டாலும் கூட புதிய முதலீடுகளை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான நல்ல வாய்ப்புகளும் வீடு பராமரித்தல், வாகனம் பராமரித்தல் என பல்வேறு வகையான விரய செலவுகளை சுப விரயங்களாகவும் மாற்றுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. திட்டமிடுவதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை உறுதி செய்வதற்கான ஏ நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக உண்டு. குடும்ப உறுப்பினர்களிடம் ஒற்றுமை அதிகரிக்கும். அதன் காரணமாக மன அமைதியை பாதித்து வந்த பல்வேறு வகையான சங்கடங்கள் நிச்சயமாக மறைவதற்கான சூழல் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்தபடியே இந்த வாரத்தில் பல்வேறு வகையான திட்டங்களை நிச்சயமாக செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலைகளை பல கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. புதிய முயற்சிகளை பிறகு முயற்சி செய்யலாம், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போட வேண்டாங்க. அவை அனைத்திலும் மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக உண்டு. எனவே புதிய புதிய முயற்சிகள் அனைத்தையும் இந்த தருணத்துல செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். அவை அனைத்திலும் மிக பெரிய அளவில் வெற்றி கிடைப்பதற்கான நல்ல வலுவான ஆற்றல் யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோக ரீதியாக ஜீவனஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருக்கிறாருங்க. பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் நிலை கொண்டிருக்கிறார். எனவே அன்றாட கடமைகள்ல சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் பொறுப்புகளை உற்சாகத்துடன் மேற்கொள்வதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணி சார்ந்த சூழ்நிலை என்பது மிகவும் சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. கிரகநிலைகள் அதையே எடுத்து காட்டுகின்றன. மேலதிகாரிகள், சக ஊழியர்கள், நிர்வாகத்தினர் என அனைவரின் ஒத்துழைப்பும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதலாகவே இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகளை இந்த தருணத்தில் உங்களுடைய திறமையின் காரணமாக பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் மூன்றாம் நபர் யாரையும் நம்ப வேண்டாங்க. இடைத்தரகர்கள் மற்றும் மூன்றாம் நபர்களால் சில ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகுமே தவிர முன்னேற்றம் பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக இல்லை. விருப்பத்திற்கு மாறாக சில நிகழ்வுகள் உத்தியோக ரீதியாக சந்தித்தாலும் கூட அவை ரெட்டிப்பு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில்தான் அமையும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் சனி வக்ரம் பெற்றிருப்பதால் சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஒரு நல்லதாவது நடந்துவிடாதா என எதிர்பார்க்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில்துறை, வியாபாரத்துறையில் நிச்சயமாக அடுத்தடுத்து புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. நியாயமற்ற போட்டிகள் கடுமையாக உங்களை விட்டு விலக போகிறது. நிதி சார்ந்த பிரச்சனைகள்ல இருந்த சிக்கல்கள் சுமூகமாக தீர்வதற்கான யோகம் உண்டு. உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருட்களின் விலை உயர்ந்தாலும் சந்தை நிலவரம் தற்போது உங்களுக்கு சாதகமாக அமையும். பல்வேறு வகையான தொழிலாளர்களின் கோரிக்கைகளை பூர்த்தி செய்தாலும் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய அற்புதமான தருணமாக அமைய போகிறது. புதிய புதிய பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட அத்தனையும் தவிடுபடியாக்கி லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய சிறந்த தருணமாக அமைகிறது. புதிய தொழில் மற்றும் தொழிலை விரிவுபடுத்துதல் போன்ற பணிகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல வளர்ச்சியை பெற்றுத் தருகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தைரியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மிக கடினமான விஷயங்களை கூட எளிதாக செய்து முடிப்பதற்கான ஆற்றலை சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க.
எதிர்பாராத வாய்ப்புகள் சில நேரத்தில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அதே சமயம் நீண்ட நாள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கூட கை நழுவி செல்வதற்கான சூழல் உண்டு. எனவே சற்று விழிப்புணர்வுடன் இந்த தருணத்தில் செயல்பட வேண்டும் என்பதை சுக்கிரன் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் பெரும்பாலும் ஆதரவாக வலம் வருவதால் இந்த வாரம் முழுவதுமே உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக அமையும். மறைமுகமாக இருந்த பல சூழ்ச்சிகள், தந்திரங்கள் முறியடிக்கப்படுவதற்கான யோகம் உண்டு. உங்களுடைய யூகங்கள் அனைத்தும் மக்கள் மத்தியில் மிக பெரிய அளவிலான செல்வாக்கையும் முன்னேற்ற வாய்ப்பையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக விரயத்தில் வீற்றிருக்கிறாருங்க. குருவுடன் இணைந்து வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் சற்று அலைச்சல் என்பது கூடுதலாகவே இருக்கும். எதிர்பார்ப்பதை விட வயல் சார்ந்த பணிகளை கடினமாக மேற்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் இந்த வேளையில் உற்பத்தியும் விளைபொருட்களின் விலையும் அதிகரிப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. திட்டமிடுவதை விட அனைத்திலும் மிக சிறந்த மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வலுவாக பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கிறது. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு விரயத்தில் இருக்கிறார், சுக்கிரன் தைரியஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. இரண்டு கிரகநிலைகளும் மிகப்பெரிய அளவுல சாதகமாக இல்லை என்றாலும் கூட மிகப்பெரிய அளவுல சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் இல்லை. எனவே பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் ஒரு நடுநிலையான பலனை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லத்தில் மகிழ்ச்சி பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வாரத்தில் வருகின்ற ஆடி பெருக்கன்று இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அதே போன்று மிக முக்கியமான ஆடி அமாவாசை நிகழ்வன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்வதால் தங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் விலகி பல்வேறு வகையான அடுத்தடுத்த நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. மிதுன ராசிக்காரர்களுக்கு.